உங்களில் நந்தனார் கதை தெரிந்த எல்லோரும் அவர் ஒரு ஈவு இரக்கமில்லாத பிராமண பண்ணையாரிடம் படாத பாடுபட்டவர் என்று தீர்மானமாக நினைத்துக் கொண்டிருப்பீர்கள். ஆனால் வாஸ்தவத்தில் அறுபத்து மூவர் சரித்திரங்களுக்கு அத்தாரிட்டியான பெரிய புராணத்தில் வருகிற நந்தனார் கதையில் அந்த வேதியர் பாத்திரமே கிடையாது. பெரிய புராணத்தில் திருநாளைப் போவார் நாயனார் புராணம் என்ற தலைப்பில் வருகிற நந்தனாருடைய கதையை பார்த்தால் தெரியும். அவர் எந்த பண்ணையாரிடமும் சேவகம் புரியவில்லை. அவர் தம் குலாச்சாரப்படி தொழில் செய்யும் எல்லா ஜாதிக்காரர்களுக்குமே அந்த காலத்தில் ராஜமான்யமாக நிலசாசனம் செய்யப்பட்டிருக்கும். நன்றாக எல்லை கட்டிய அந்த நிலத்துக்கு துடவை என்று பெயர். அப்படிப்பட்ட பறை துடவை அதை நந்தனாரும் பெற்று தம்முடைய சொந்த நிலத்தில் பயிரிட்டு வந்ததாகத்தான் பெரிய புராணத்தில் வருகிறது. தீண்டாதவர்கள்தான் வாத்தியங்களுக்கான தோல் வார் தந்தி மாட்டு வயிற்றிலிருந்து எடுக்கும் கோரோசனை முதலியவற்றில் வியாபாரம் பண்ணுவது. இவரோ பிறந்ததில் இருந்து மறந்தும் சிவசிந்தனை தவிர வேறே இல்லாதவர் என்று சேக்கிழார் சொல்லியிருக்கிறார். அதனால் நிலத்தில் இருந்து கிடப்பதை மட்டும் ஜீவனோபாயமாக வைத்துக்கொண்டு தோல் வார் தந்தி எல்லாம் தம்முடைய அன்பு காணிக்கையாகவே சிவன் கோவில்களில் வாசிக்கும் பேரிகை வீணை முதலியவற்றுக்காக கொடுத்தாராம். சுவாமியின் கந்தோபசாரத்துக்கே கோரோசனையையும் இலவசமாக கொடுப்பாராம். இப்படி க்ஷேத்திரம் க்ஷேத்திரமாக போய்கொண்டே அவர் சிவத்தொண்டு செய்து வந்ததாகத்தான் மூல நூலான புராணத்தில் இருக்கிறதே தவிர ஒரு கொடுங்கோல் பிராமணனிடம் அடிபட்டு ஒரே இடத்தில் கட்டி போட்டார் போல கிடந்தார் என்று இல்லை. கொடுங்கோல் பிராமணனை சிருஷ்டி பண்ணியதும் ஒரு பிராமணர்தான். போன நூற்றாண்டில் இருந்து கோபாலகிருஷ்ண பாரதி என்கிற பெரியவர், நம்முடைய மதிப்பு மரியாதைகளுக்கு உரிய பெரியவர், சிவபக்தியில் ஊறியவர், கேட்கிற எவருடைய நெஞ்சத்தையும் அந்த பக்தியில் கரைக்கும்படியான உசந்த பாட்டுக்கள் கவனம் செய்தவர். கடைசி வரை பிரம்மச்சாரியாகவே வாழ்ந்து மகா சிவராத்திரி புண்ணிய காலத்தில் சுவாமியோடு கலந்து விட்டவர். அவர் ஏழை எளியவர்களிடம் ரொம்பவும் இளகின சுபாவத்துடன் இருந்திருக்கிறார். அதோடு நல்ல நாடக உணர்ச்சி, உணர்ச்சியை பாட்டாக்கி தரும் சாமர்த்தியம் எல்லாமும் படைத்தவராக இருந்திருக்கிறார். அவர் நாளில் அந்த சீமையில் மிராஸ் பண்ணும் பிராமணர்களில் ஒருத்தர் இரண்டு பேர் உழவு செய்யும் ஆள்காரர்களை ரொம்பவும் கொடுமைப்படுத்தியதையும், அப்படியும் அந்த எளிய ஜனங்கள் எதிர்த்து சண்டை போடாமல் இப்படித்தான் நம் ஜன்மா என்று சகித்து கொண்டு இருந்து வந்ததையும் அவர் பார்த்தார். ஏற்கனவே அவருக்கு எந்த ஜாதியானாலும் பக்தி செல்வத்தை குறைவரப் பெற்று ஈஸ்வரனுடனேயே இரண்டரக் கலக்கும் உன்னத நிலவரை போய்விட முடியும் என்று காட்டும் திருநாளைப் போவார் சரித்திரத்தில் தனியான ஈடுபாடு இருந்திருக்கிறது. அந்த நினைப்பும் அவர் நேரில் கண்ட நிலவரமும் அவருடைய நாடகத் திறமையில் ஒன்றாக சேர்ந்து வேதியர் பாத்திரத்தை சிருஷ்டிக்க பண்ணிவிட்டது. பறைத்துடவை பெற்றிருந்த நந்தனாரை அந்த வேதியரின் கூலியாளாக ஆக்கி அவரிடம் கொடுமைப்படுவதாக கதையை அழகாக ஜோடித்து மேலே மேலே சீன்களை கற்பனை பண்ணி நந்தன் சரித்திர கீர்த்தனையாக பாட வைத்துவிட்டது.
அப்புறம் கதாகாலட்சேபக்காரர்கள், காந்திய தேசாபிமானிகள் எல்லோரும் அதை விசேஷமாக பிராபல்யப்படுத்தியதில் மூலமான பெரிய புராணத்து திருநாளைப் போவார் கதையே எடுபட்டு போய் இதுதான் நந்தனார் கதை என்றே ஆகியிருக்கிறது. இது பார்ப்பான் கொடுங்கோல் என்று வசை மாறி பாடுகிறவர்கள் இதோ பாருங்கள், ஒரு ஐயரே கொடுக்கும் ப்ரூஃப் என்று காட்டுவதில் கொண்டு விட்டிருக்கிறது. அந்த காலத்தில் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை வழக்கறிஞர்களில் முக்கியமான ஸ்தானம் வகித்தவர். அவர் பிராமணர் இல்லை, ஆனாலும் குறுகிய ஜாதி நோக்கில் பார்க்காமல் நடுநிலையாக பார்த்தார். பார்த்து என்னதான் கல்பனா சக்தி எளிய ஜனங்களிடம் அனுதாபம் இருந்தாலும் இப்படி ஒரு மூலக்கதையை சைவ திருமுறைகளிலேயே முடிவானதாக வைத்துக் கொண்டாடப்படும் பிரமாண நூலான பெரிய புராண கதையை மாற்றியிருப்பது சரியில்லை என்று முடிவு பண்ணிவிட்டார். விஷயம் தெரியாமல் அவரிடமே சிறப்பு பாயிரம் வாங்க வேண்டும் என்று கோபாலகிருஷ்ண பாரதி போனார். வீடு தேடி வந்த பிராமணரிடம் தப்பெடுக்க வேண்டாம் என்று நினைத்து, நீங்கள் இதை முக்கியமாக சங்கீத நாடக பாணியில் அமைத்திருக்கிறீர்கள். எனக்கோ சங்கீதம் பிடிக்காது. தமிழ் புலமை, சிவபக்தி ஆகியவற்றோடு நல்ல சங்கீத வித்வத்தும் உள்ள எவரிடமாவது நீங்கள் பாயிரம் வாங்குவதுதான் பொருத்தம் என்று சொல்லி அனுப்பிவிட்டார். ஆனாலும் தம்மிடம் தமிழ் கற்றுக்கொண்டிருந்த பூவே சுவாமிநாதையரை போன்றவர்களிடம் மனசில் இருந்ததை சொன்னார். அதனால்தான் இப்போது உங்களுக்கு நான் இந்த கதை சொல்ல முடிகிறது. அப்போதைக்கு பாரதி திரும்பி போனாலும் மறுபடியும் வந்தார். பண்டித பாமர ரஞ்சகமாக நீங்கள் எழுதியிருக்கிற இந்த நூல்தானே பிரசித்தி அடையும், என் பாயிரம் அவசியமே இல்லை என்று சொல்லி பிள்ளை அவரை அப்போதும் திருப்பி அனுப்பிவிட்டார். இப்படி பாரதி பல தடவை நடையாக நடந்து பிறகு ஒரு தடவை நடு மத்தியான வேளையில் வந்தார். அப்போது வீட்டுக்குள்ளே பிள்ளை சிரமப்பரிகாரம் பண்ணி கொண்டிருக்கிறார் என்று தெரிந்தது. அவர் எழுந்திருந்து வரும்போது வரட்டும் என்று வாசல் திண்ணையில் பாரதி உட்கார்ந்து விட்டார். உட்கார்ந்தவர் தன்னை அறியாமல் நந்தன் சரித்திர கீர்த்தனைகள் பாட ஆரம்பித்தார். உள்ளே அரை தூக்கமாக இருந்த பிள்ளையின் காதில் பக்தி பாவம், ராக பாவம் இரண்டும் பூர்ணமாக இருந்த அந்த பாட்டுக்கள் விழுந்ததும் அவரும் அதில் ஆகர்ஷணமாகிவிட்டார். அந்த பாட்டுக்களில் இலக்கண பிழைகள் வழு என்பது இருப்பதாகவும் ஏற்கனவே அவருக்கு இரண்டாவது குறை. இப்போது பாடியவருடைய பக்தி பிரவாகத்தில் அந்த வழுவெல்லாம் கூட அடித்துக்கொண்டு போய்விட்டார் போல தோன்றிற்று. அவர் பிரவாகத்தை தடைபடுத்த வேண்டாம் என்று அவர் தொடர்ந்து தூங்குகிற மாதிரி இருந்து கேட்டுக்கொண்டே இருந்தார். வருகலாமோ என்ற பாட்டுக்கு பாரதி வந்தார். ஏற்கனவே அந்த வார்த்தையை இலக்கண சுத்தமில்லை என்று பிள்ளை கண்டித்திருக்கிறார். வருகை போகை என்று உண்டு, வருதல் போதல் என்றும் உண்டு. அவை இலக்கண சுத்தமான பிரயோகங்கள். இரண்டும் இல்லாமல் இதென்ன வருகல்? ஆரம்ப வார்த்தையே சரியாக இல்லையே, வரலாமோ என்றாலே சரியாக இருக்குமே என்று சொல்லியிருக்கிறாராம். ஆனால் இப்போது நந்தனார் தூரத்தில் இருந்தும் சிதம்பரம் கோவிலை தரிசனம் பண்ணி ஒரு பக்கம் பக்தியிலே தாபமான தாபம், இன்னொரு பக்கம் தன்னுடைய பிறவியை நினைத்து தயக்கமான தயக்கத்தோடு கண்ணுக்கு தெரியாத நடராஜாவை மனக்கண்ணால் பிடித்து நிறுத்தி வைத்து கண்ணுக்கு தெரியும் அந்த சன்னிதானத்துக்கு தானும் வரலாமா வரலாமா என்று என்றைக்கோ உருகி உருகி கேட்டதை அதே தாபத்தோடு பாரதி உருக்கமாக பாடி கேட்டவுடன் மீனாட்சி சுந்தரம் பிள்ளைக்கு இலக்கணப் பிழை, திருமுறையை மாற்றிய பிழை எல்லாம் மறந்து போய்விட்டதாம். இப்பேற்பட்ட பக்தி சிகாமணி நாம் திரும்ப திரும்ப விரட்டியடித்தும் பாயிரத்துக்காக வருகலாமோ என்று நம்மிடமே கேட்காமல் கேட்பது போல் பண்ணிவிட்டோமே என்று ரொம்பவும் பச்சாதாபப்பட்டு கொண்டு வாசலுக்கு ஓடி வந்தாராம். வருகலாமோ அவரையும் வரவழைத்து விட்டது. அவரிடமிருந்து பாயிரத்தையும் வரவழைத்து விட்டது. தங்களை நடையாக நடக்க வைத்ததை மனசில் வைத்துக் கொள்ளக்கூடாது. மற்ற விஷயங்கள் எப்படியானாலும் தாங்கள் உள்ளம் உருகி சிவபக்தி பண்ணுவதென்று இன்று தெரிந்து கொண்டேன். மற்றவர்கள் உள்ளமும் பக்தியால் உருகும்படி பண்ணும் சக்தி பெற்றவர் என்றும் தெரிந்து கொண்டேன். அப்படிப்பட்டவரின் விருப்பத்தை நான் மறுக்கக்கூடாது. சிறப்பு பாயிரம் தருகிறேன் என்று சொல்லி அப்படியே கொடுத்தாராம். ஆனாலும் மற்றவர்கள் எல்லாம் மூலக்கதைக்கு பாரதி புதுரூபம் பிரமாதமாக கொடுத்து விட்டார் என்று முக்கியமாக புகழ்ந்தார்கள் என்றால் பிள்ளையோ அந்த அம்சத்தை பற்றி பாராட்டாகவோ மாற்று அபிப்பிராயமாகவோ எதுவும் சொல்லாமல் தான் அந்த பாயிரத்தை ஆக்கியிருக்கிறார். சுவாமிநாதையரின் கோபாலகிருஷ்ண பாரதியார் சரித்திரத்தில் அந்த பாயிரப்பாட்டு போட்டிருக்கிறது. பிள்ளை முதலில் நினைத்ததில் முடிவு வரை அதை மாற்றிக்கொள்ளத்தான் இல்லை. அப்படி நினைத்ததில் சாரம் இருக்கிறது என்று இப்போது நன்றாக தெரிகிறது. தற்காலத்தில் நந்தனார் கதை என்றால் முதலில் சினிமா டிராமா எதையாவது பார்த்து தெரிந்து கொள்ளத்தான் போவார்கள். இதெல்லாமும் பாரதி பாடியதையே இன்னமும் ஸ்ட்ராங்காக சொல்வதாகத்தான் இருக்கும். காலட்சேபத்திற்கு போனாலும் ஏறக்குறைய இப்படியே இருக்கும். இலக்கியமாக பார்த்தும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்களில் அநேகமாக எல்லோரும் நந்தன் சரித்திர கீர்த்தனையைத்தான் பார்ப்பார்கள் தவிர பெரிய புராணத்தில் உள்ள திருநாளைப் போவார் புராணத்தை யாராவது புரட்டுவார்களா என்பதே சந்தேகம். திருநாளைப் போவார்தான் நந்தனார் என்பது கூட தெரிந்திருக்குமா என்று யோசனையாக இருக்கிறது. நான் டெஸ்ட் பண்ணியே பார்த்திருக்கிறேன். இங்கே வருகிறவர்களில் சின்ன வயசுக்காரர்கள், வயசானவர்கள், வெவ்வேறு ஜாதிக்காரர்கள் என்று பலதரப்பட்டவர்களிடம் விளையாட்டாக நந்தனார் பற்றி பேச்சு கொடுத்து பார்த்திருக்கிறேன். அதில் இருந்து சகலமான பேரும் வேதையரிடம் நந்தனார் கஷ்டப்பட்ட கதையைத்தான் தெரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதையே நிஜமாக நடந்த கதையாக நினைக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டிருக்கிறேன். சரித்திரமாகவோ அத்தாரிட்டியில் அதற்கு குறைவில்லாததாக மதிப்பிடப்படும் ஜீவித சரித்திர புராணமாகவோ இருக்கிற ஒன்றை பிற்கால ஆராய்ச்சியாளர் எனப்பட்டவர்கள் அல்லது இலக்கிய கர்த்தர்கள் தங்களுடைய அபிப்பிராயப்படி ரூபம் பண்ணினால் எப்படி மூலமான உண்மைகளே அடிபட்டு போய்விடுகின்றன என்று காட்ட வந்தேன். பொயட்டிக் லைசன்ஸுக்கு, கவி சுதந்திரத்துக்கு ஏதாவது வரம்பு இருந்தால் தேவலையோ என்று தோன்றுகிறது.
நாவலரின் புஸ்தகத்தில் நாயன்மார்களை ஆதிசைவர், சுத்த வைதிக பிராமணர், மாமாத்திர பிராமணர், க்ஷத்திரியர், வைசியர், வேளாளர், புலையர் என்று வரிசைப்படுத்தி பட்டியல் கொடுத்திருக்கிறது என்பதை பற்றி சொல்லிக் கொண்டிருந்தேன். சுத்த வைதிக விருத்தி போய்விட்டாலும் க்ஷத்திரியர்களுக்கு மேலே ஸ்தானம் கொடுக்கும்படியாக மாமாத்திர பிராமணர்கள் இருந்திருப்பது அதில் உள்ள ஆர்டரில் இருந்து தெரிகிறது என்று காட்ட வந்தேன். அந்த வகுப்பை சேர்ந்தவர்தான் பூர்வாசிரமத்தில் பரஞ்சோதியாக இருந்து பிறகு சிறு தொண்டரானவர். படைத்தலைவர் பக்தி தொண்டரானார். பூர்வாசிரம பரஞ்சோதிக்கு ஒரு பக்கம் தனுர்வேத பயிற்சி இருந்தாலும் இன்னொரு பக்கம் நல்ல சிவபக்தியும் இருந்தது. பக்தியை உள்ளுக்குள்ளேயே வைத்துக்கொண்டு வெளியே வீரதீரங்கள் காட்டினார். நரசிம்ஹவர்மாவின் படையில் சேர்ந்து யானைப்படை தலைவராகி அவனுக்காக வாதாபி வரை போய் வெற்றி பெற்றார். அங்கே கவர்ந்த பொன், மணி, யானை, குதிரை முதலானதுகளை ராஜாவுக்கே சமர்ப்பணம் பண்ணிவிட்டு வாதாபி கணபதியை மாத்திரம் தனக்கென்று வைத்துக் கொண்டார். சாளுக்கியர்களுடைய மகா பெரிய யானைப்படையை ஜயிக்கும்படியான திறமை உமக்கு எப்படி வந்தது என்று ராஜா ஆச்சரியப்பட்டு அவரை கேட்டான். அவர் ஒன்றும் சொல்லாமல் அடக்கமாக நின்று கொண்டிருந்தார். சேனாதிபதியாக இருந்தாலும் தன்னுடைய சொந்த விஷயம் எதையும் அவர் ராஜாவிடம் தெரிவிக்கவில்லை. தன் காரியத்தை கவனமாக செய்வாரே தவிர காரியம் செய்கிற தன்னை பிரகாசப்படுத்திக் கொண்டது இல்லை. இப்போது ராஜா அவருடைய வீர சாகசத்துக்கு காரணம் கேட்ட போதும் பேசாமலே இருந்தார். ஆனால் கூட இருந்த மந்திரிகளுக்கு விஷயம் தெரியும். ராஜாவுக்கே தெரியாத விஷயங்கள் எல்லாமும் கூட மந்திரிகள் நன்றாக துப்பு துலக்கி தெரிந்து கொண்டு மனசுக்குள்ளேயே வைத்துக் கொண்டிருப்பார்கள். மந்திரி என்றாலே மனசுக்குள் வைத்து காப்பாற்றுபவர். மந் மனசுக்குள், அதாவது வெளியே விடாமல் வைத்திருந்து திர ரட்சிப்பது எதுவோ அதுவே மந்திரம். நாம் மனசுக்கு உள்ளேயே சதாவும் வைத்திருந்து சப்தம் போட்டு வெளியே சொல்லாமல் மனசினால் மனனம் செய்து ரகசியமாக உபாசிப்பதால் எது நம்மை ரட்சிக்குமோ அதுவே மந்திரம் என்பது நாம் உபாசனையாக ஜபிக்கும் மந்தரம் என்பதற்கு சொல்கிற அர்த்தம். நம்மை ரட்சிக்கும் விஷயமாக இல்லாமல் ரகசிய ஆலோசனையாக மனசுக்குள்ளேயே நாம் ரட்சிக்கும் விஷயத்துக்கு மந்தரம் என்று பெயர். இப்படி ராஜாங்க ரகசியங்களை ரட்சிப்பவரே மந்திரி. ரிசர்ச் என்று இந்த நாளில் அரைகுறை ஞானத்திலோ அல்லது வேண்டுமென்றே கிருத்திரிமமாகவோ செய்வதில் ஒருவர் க்ஷத்திரிய ராஜா மந்திர சக்தியில் கெட்டிக்காரர்களான பிராமணர்களை மந்திரி என்ற பெயரில் துணை சேர்த்து கொண்டே ஆட்சி பண்ண வேண்டும் என்று பிராமணர்கள் சாஸ்திரம் பண்ணிவிட்டார்கள். அதனால் வாஸ்தவத்தில் அப்படி சக்தி இருந்ததோ இல்லையோ, ராஜா ஆளுவது அவனுடைய ஆயுத பலத்தால் மட்டுமில்லை, அதைவிட அதிகமாக அந்த பிராமண அதிகாரியின் மந்திர பலத்தால் தான் என்று லோகத்தை நம்ப பண்ணி பிராமண ஏகாதிபத்தியத்தை உண்டாக்கிவிட்டார்கள். ராஜாவே இவர் மந்திர சக்தியால் என்ன பண்ணிவிடுவாரோ என்று பயந்து கொண்டு மந்திரி மண்டலத்தின் அபிப்பிராயத்திற்குத்தான் சலாம் போட வேண்டியிருந்தது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்.
அது அடியோடு தப்பு. ராஜாங்க அதிகாரியான மந்திரியிடம் உள்ள மந்திரம் என்பது ரகசிய ஆலோசனைதான். தர்மசாஸ்திரம், அர்த்த சாஸ்திரம் ஆகியவற்றில் மாத்திரமின்றி சாதாரண டிக்ஷனரியில் பார்த்தால் கூட தெரியும். இந்த இடத்தில் மந்திரம் என்பது கான்பிடென்ஷியல் கவுன்சில் என்றும், மந்திரி என்பவர் அப்படிப்பட்ட கவுன்சிலர் என்றும். மந்திரிகள் கல்வி கேள்விகளில் வல்லவர்களாக இருப்பார்கள், நல்ல சாஸ்திர அனுஷ்டானம் உள்ளவர்களாக இருப்பார்கள் என்றாலும் மந்திர சாஸ்திரத்தில் மகா கெட்டிக்காரர்களாக இருக்க வேண்டும் என்று இல்லை. அப்படி இருப்பது ராஜாவின் குருதான். அப்படிப்பட்ட ஒரு குருவான வசிஷ்டரிடம் சிஷ்ய ராஜாவான திலீபன், தேவர்கள் மனுஷ்யர்கள் சகலராலும் எனக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை தாங்களே நிவிர்த்தி பண்ணுகிறீர்கள். நான் கண்ணுக்கு தெரிகிற சத்துருக்களைத்தான் அஸ்திரத்தால் அழிக்கிறேன். தாங்களோ அவர்கள் கண்ணுக்கு தெரியாமல் இருக்கும் போதும் என்னிடம் தங்களுக்குள்ள அனுகிரக சித்தத்தால் அவர்களை மந்திர பலத்தால் அடக்கி விடுகிறீர்கள்.